ஏ சின்ன புள்ள, நீலா, இந்தாங்கடி. ஏதோ இட்லி கொண்டு வந்து காலையில ஒருத்தருமே சாப்பிடவே இல்லை பாரு. எல்லாம் முன்னாடியே வந்துட்டாங்க, நம்ம நேரம் கழிச்சு வந்தோம்னு சொல்லி அப்படியே வேலை செய்யறதுக்கு இறங்கிட்டோம். இட்லி அப்படியே இருக்குது, ஆளுக்கு ஒன்று எடுத்து வச்சு சாப்பிடுங்க.
என்னக்கா காலையில் ஒருத்தர் சாப்பிடாம தான் வந்தீங்களா?
ஏன் சின்ன புள்ள, நீ தானே சாப்பிடலன்னு சொன்ன?
நானா? நான் தான் உங்களுக்கு அப்புறம் தானே வந்தேன். நானும் அழகியுமே. நான் எப்போ சொன்னேன் உங்ககிட்ட? நானும் காலையில் சாப்பிட்டுட்டு தான்க்கா வந்தேன்.
ஓ சீத்தக்கா, மறந்துட்டீங்களா? காலையில உங்க வீட்டுக்கு வந்தது நானும் மலரக்காவும், சின்ன புள்ள இல்ல. நாங்க ரெண்டு பேரும் தான். சரியா, நான் கூட ரெண்டு தோசை சாப்பிட்டுட்டு வந்தேன், மலரக்கா தான் சாப்பிடாம வந்தாங்கன்னு சொல்லலையா? நீங்க அதை மறந்து சின்ன புள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஆ போச்சு போ. ஆமா, நானே மறந்துட்டேன் பாரு. எனக்கு மலருக்கும் தான் இட்லி கொண்டு வந்தேன், நீ கூட ரெண்டு தோசை சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்னு சொன்னியே. ஆ, எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது போ. நானே எப்ப பார்த்தாலும் இந்த சின்ன புள்ள தானே ஏதாவது சாப்பிட்றதுக்கு பசிக்குது பசிக்குன்னு சொல்லுவா, அவ தான் சாப்பிடாம வந்துட்டான்னு நினைச்சிட்டு, அவ தான் வந்திருக்கிறான்னு நினைச்சிட்டு நானே அப்படி நினைச்சிட்டு இருக்கிறேன் காலையில இருந்து. பாவா பா, புள்ள சாப்பிடாம வந்துட்டா போலான்னு நினைச்சிட்டு. பாரு மலரே, நான் வேற நம்ம சாப்பிடாத நான் எனக்கே நினைப்பே வரல மலரே. சரி, ரெண்டு இட்லி எடுத்து வச்சு சாப்பிடு போ. நீ என்ன பண்றது, வந்ததா அப்படியே வேலை செய்ய போயிட்டா. ஆமாக்கா, எனக்கு பசியே மறந்து போச்சு பாருங்க. அது மச்சான் வேற ஏதாவது வடை வாங்கிட்டு வந்திருந்தாருல்ல, சரி வடையை டீ குடிச்சது எனக்கு சாப்பாட்டு ஞாபகமும் வரல, ஒன்றும் வரல. நீங்க என்ன சீதாக்கா ஏதோ பழைய சாப்பாடு எடுத்து வச்சிருக்கீங்க? சாப்பாடெல்லாம் செஞ்சா எல்லாம் எடுத்துட்டு தானே வந்தீங்க, அப்படியே பழைய சோறு சாப்பிடுறீங்க? எடுத்துட்டு தான் வந்தேன் நீலா. பழைய சாப்பாடு கொஞ்சம் தயிர் ஊத்தி கொண்டு வந்தேன் பாரு. அதான் சாம்பார் சாப்பாடு குழம்பு இதெல்லாம் ஊத்திட்டு வந்தது, அதை மாமா கொடுத்துருக்குறேன். அவர் அங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாராட்டு அவரும் அந்த மாதிரியே பண்ணணும். சரி அப்படி இட்லி அப்புறம் பழைய சாப்பாடு கொஞ்சம் நிறைய இருந்ததா, சரி அது இருந்தா இருக்கட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்துட்டு வந்தேன். சரி எனக்கு இப்போ இதுதான் சரியா இருக்கும், நான் இதை குடிக்கிறேன். இந்தாக்கா நீங்க வேணா புளி சாப்பாடாட்டு இருக்குது இது, எங்க மாமியார் இதை செஞ்சிருக்கிறாங்களாட்டு இருக்குது. இந்தாக்கா நீங்க கொஞ்சம் வேணா எடுத்துக்காங்க, பழைய சோறு வேணா எனக்கு கொஞ்சம் கொடுங்க. இந்த புளி சாப்பாடு ஃபுல்லா சாப்பிட்டாலுமே ஏதோ தண்ணி தாகடிக்கிற மாதிரியே இருக்கும். அதனால நீங்க கொஞ்சம் எடுத்துக்காக்கா, எனக்கு வேணா இத்தனை பழைய சோறு வேணா கொடுங்க, சாப்பிட்டுட்டு வேணா கொஞ்சம் லைட்டா குடிச்சுக்கிறேன். சரி சரி, பழைய சோறு எடுத்து வைக்கிற சாப்பிடுவியாம்மா? சரி முதல்ல அந்த இட்லியை ஆளுக்கு ரெண்டா எடுத்து சாப்பிடுங்க, சட்னி வெளியே எடுத்துருங்க. ஆ சரிக்கா. இந்த சின்ன புள்ள நீ ரெண்டு இட்லி எடுத்துக்கிடி.
ஆ எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன், நீ சாப்பிடு. நான் இது சாப்பிட்டுட்டு அப்புறமே எடுத்துக்கிறேன்.
நீ என்ன சாப்பாடு கொண்டு வந்த சின்ன புள்ள? இது என்ன டிப்பன், என்னமோ குழந்தை கொண்டு போற டிப்பன் மாதிரி இருக்குது.
அது ஏக்க கேட்குறீங்க? ரெண்டு லஞ்ச் பேக் ஒரே மாதிரி இருந்ததா? அது பையனுக்கு வாங்கினது தான் முன்னாடி, அவன் கொண்டு போகிறதே இல்லை, இப்போ புதுசாக வாங்கினதை கொண்டு போகிறானாட்டு இருக்குது. எங்கள் அத்தை போட்டு வச்சுருந்தாங்களாட்டு இருக்குது, நான் வரும்போது மாற்றி கொண்டு வந்துட்டேக்கா.
ஏன் சின்ன புள்ள நீ வந்ததே நேரம் கழிச்சுதா, இதுல வேற அவசரமா கொண்டு வந்துட்டாங்கிற. அப்புறம் பையன் என்ன கொண்டு போற அதை பாத்தியா? உனக்கு போட்டு வச்சிருந்ததை எடுத்துட்டு போயிட்டானா?
இல்லைக்கா, நல்ல வேலை அவன் லஞ்ச் பேக்கே கொண்டே போகலையாட்டு இருக்குது. நான் தான் வரும்போது ஆட்டோ ஏற்றி விட்டுட்டு வந்தேன். அவன் கையில் லஞ்ச் பேக் இருந்ததே பார்க்கவே இல்லை நான். அப்புறம் ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்க மிஸ்ஸு தான் ஃபோன் பண்ணாங்களா. அப்புறம் எங்கள் அண்ணன் பையன் தான் கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் ஏதோ சாப்பாடு கொடுத்துட்டு வந்தானாமா. ஃபோன் பண்ணி சொன்னான், கொடுத்துட்டு வந்துட்டேன்னு.
ஏன் சின்ன புள்ள உனக்கு அது கூட தெரியாதா பையன் என்ன கொண்டு போறான் என்ன இது பண்றான்ட்டு. இதுக்கு உங்க அத்தை தான் எல்லா வேலையும் செஞ்சு தராங்க. உனக்கு அப்படி இருந்து பையனை கூட கரெக்டா போட்டு கொடுத்து அனுப்ப முடியாது. அப்புறம் அவங்க திட்டாம என்ன செய்வாங்க? அதான் நான் ஏசன புள்ள, என்னமா உங்க அத்தை அப்படியே வந்து என்னமோ சத்தம் போட்டுட்டு இருந்தாங்க, எதுக்கு?
அதுவா, நான் வேலை செய்யாமல் அந்த வாய்க்கால் தண்ணி கிட்ட உட்காந்துட்டு வடையும் டீ தின்னுட்டு இருந்தல, அதுக்கு தான் எல்லாரும் பாரு எப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, நீ வீட்லேயும் தின்னுட்டே இருக்கிற, இங்கே வந்து தின்னுட்டு கிடக்குறியே அறிவு கட்டவில, பாரு எல்லாம் உன் கூட வந்தவங்களும் இப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லி என்னை திட்டிட்டு இருந்தாங்க.
அதுக்கா திட்டினாங்க? அப்படியா சின்ன புள்ள, நீ அவங்க பாக்குறப்ப தின்னுட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் அப்படிதான் சொல்லுவாங்க.
ஏய் சிரிக்காத, வாய் மூடிடி. நானாச்சும் வேலை செய்கிறேன்னு சொன்னேன்ல, நீங்கள் தான் இந்த சீத்தக்கா தான் டீ போட்டு கொண்டு வா, அது தோட்ட வேலை நீங்கள் தானே சொன்னீங்க.
ஆமா, டீ போட்டு கொண்டு வா நான் தான் சொன்னேன், அதுக்கு என்னடி அதுக்கா திட்டுனாங்க?
அதுக்கு திட்டல,
பின்ன எதுக்கு நீ டீ குடிச்சிட்டு இருந்ததுக்கா?
அப்படிதான் நினைக்கிறேன்.
சரி, உனக்கு தான் நாத்து நடுறதுக்கு அந்த அளவுக்கு வராதுன்னு தெரியும்ல, சரி ஏதாவது வந்தா கூட மாட ஏதோ செஞ்சுட்டு போறா அப்படின்னு நினைச்சுதான் வர சொல்றது. சரி அதனாலதான் சரி எப்படி நீ தப்பு தப்பா தான் நாத்து நடுவேன்னு தெரியும். பாரு அங்கேயே எல்லாம் குட்டு குட்டா வச்சுட்டு வந்திருக்கிற, நீ மறுபடியும் அதையெல்லாம் புடிங்கி ஒவ்வொன்றா நடணும். நீ செய்யற வேலையே உங்களுக்கு டபுள் வேலை ஆகுது சின்ன புள்ள. சரி அதனாலதான் டீயே ஒழுங்கா போட்டு தரட்டுன்னு சொல்லி நீ டீ போட சொன்னேன். ஏன் சின்ன புள்ள, நீ தானமோ உங்க அத்தை உடம்பு சரியில்லை அவங்களும் வரமாட்டாங்கன்னு சொன்னா?
நானும் வரமாட்டாங்கன்னு தாண்டி நினைச்சேன். அது பார்த்தா அந்த சூனியக்காரி கிளவி கரெக்டாக நான் சாப்பிட்றப்பவே வந்து அப்படி கண்டபடி பேசிட்டு போகுது. நான் என்னதான் பண்ணிட்டு போ, என் தலையெழுத்து எனக்கு வந்து வச்சிருக்குது வார் என்ற மாமியார்.
ஏ சின்ன புள்ள, வளரி கிடக்காத, நீ அவங்களுக்கு மருமகளா போனது அவங்க தலையெழுத்து. பாவம் அவங்க தான் கஷ்டப்படுறாங்க நீ வச்சுட்டு. ரங்கா நீ வீட்டுக்கு போறப்ப சொல்லுறங்க, நானும் கூடயே வந்துடுறேன். என்ற வேட்டி பள்ளிக்கூடத்துல இருந்து வருவாள், அவளை வேற கூப்பிடணும். அதான் இவங்களால வர நேரமாக மாட்டிருக்குது. சரி அதனால நம்மள முன்னாடியே போக சொன்ன என்ற மருமவா. சரி நீ போறப்ப சொல்லு சரியா? ஆ சரி ராமாயி, நான் இப்ப சித்த நேரத்துல கிளம்பிடுவேன், கொஞ்சம் வெய்யத்தாளட்டு தான் உட்காந்துட்டு இருக்கிறேன். ஓ அப்படியா, அப்ப நீங்க ரெண்டு பேருமே போறீங்களா? அப்படின்னா நானும் வந்துடுறேன் ரங்கா. ராமையி போறப்ப எங்கிட்டயும் சொல்லுங்க, நானும் வந்துடுறேன். ஏன் சனமா நீயும் வரையா? ஆமா ரங்கா, அப்புறம் என்ற வேட்டிக்காரனுங்களும் வந்துருவாங்கல்ல, நானும் போறேன். இல்லாட்ட அவங்க ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சுக்குவாங்க. நான் அவங்க ஆத்தாக்காரி இங்க என்ன நேரத்துக்கு வராளோ என்னம்மா, அவங்க அப்பா நீங்க தோட்டத்துல தான் கிடக்குறான். சரி வீட்டுல ஒருத்தருமே இல்ல, பிள்ளையும் பையனும் வந்து ரெண்டு பேரும் அப்புறம் வீட்டுல ஏதாவது சண்டை பிடிச்சிட்டு இருப்பானுங்க. அந்த பையன் சும்மாவே வாய் வச்சுட்டு இருக்க மாட்டேன், பேசிக்கிட்டே ஏதோன்னு வம்பிழுத்துட்டு இருப்பான். பிள்ளைங்களுக்கு வேற உன்னை ஏதாவது சமைச்சு தருவோன்னு. சரி என்ற மருமகளும் மருமகனும் வரக்கு நேரமாகும்ல, சரி அதனால நானும் வந்துடுறேன் உங்க கூடயே. ஆ சரி சலமா. ஏ சுப்பு, என்னடி தூங்கிட்டியா? இல்ல ரங்கா, சும்மா தான் முழிச்சிட்டு தான் படுத்து கிடக்குறேன். அங்க வேற குனிஞ்சு நிமிந்துட்டு வேலை செஞ்சதெல்லாம் கொஞ்சம் இடுப்பெல்லாம் வலிக்குதா, சரி அதான் சித்த நேரம் அப்படியே சாஞ்சு படுத்தேன்.
ஏண்டி உனக்கே முடியலங்கிற, அப்புறம் எதுக்குடி இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு கிடக்குற? வீட்லயே இருடினாலும் இருக்கல. உன்னால இப்ப நானும் வந்தேன். நானே இன்னைக்கு முடியாம வீட்டுல கிடந்தேன். நீ சரி தனியா போய் எங்கேயோ சுளுந்துட்டீன்னு என்ன பண்றதுன்னு சொல்லி சரி கூட ஏதோ துணைக்காச்சும் போலாம்னு சொல்லி தான் நானே வந்தேன். இல்லாட்டி நான் வரவே வேண்டாம். நானே இன்னைக்கு வர முடியாதுன்னு நினைச்சிட்டு என்ற மருமக கிட்ட கூட நான் சொல்லி தான் விட்டேன் வரமாட்டேன்டின்னு. கடைசியில உனக்காக வந்துட்டு அவ என்ன எதுக்கு வந்தீங்கன்னு வேற கேக்குறா. எனக்கு எதுக்கு வந்தீங்கன்னு கேட்டாளா? ஏண்டி ரங்கா, நீ தான் வாய் வச்சு சும்மாவே இருக்க மாட்டே. அவளை ஏதோ ஒன்று குத்தம் சொல்லிட்டே இருந்தா அப்புறம் அவளுக்கு தான் கோவம் வராதா? ஏண்டி எல்லாத்துக்கும் முன்னாடி திட்டுற, அப்புறம் அவளும் ஏதோ நினைப்பால, யாரங்கா இந்த மாதிரி பண்றா, அவளுக்கும் கொஞ்சம் விட்டு புடி, என்ன பண்றதுன்னு வயசு அந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும். அடி போடி மொட்டைக்காரி, உனக்கு அவளை பத்தி எல்லாம் தெரியாதடி. அவளை எல்லாம் விட்டா பிடிக்க முடியாதடி, பிடிக்க முடியாது. அவ அப்புறம் அந்தரத்தெல்லாம் பிடிச்சி ஆடுவாடி. அவளை சரியான ஆளு, அவளுக்கெல்லாம் அப்பப்ப தட்டி வச்சாதான் சரிப்படுவா. நானும் முடி அவளை வச்சு மேய்ச்சிட்டு இருக்கிறேன். உங்களால எல்லாம் அவ பண்ற கூத்துக்கெல்லாம் ஒரு நாளைக்கு வச்சிட்டு இருக்க மாட்டீங்க. நான் பேசுறது மட்டும் தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. அவ பண்ற செய்கையெல்லாம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அவளை கத்தி கத்தி நான் தான் கெட்டவளாயிடுறேன். அடி நீ எப்படி நினைச்சுக்கிற? உன்னை குத்தம் சொல்லணும்னாலும் சொல்லலடி. நீ அவளை திட்டுற மாதிரி நீ என்ன கெட்டவளாயிருவியா? அதெல்லாம் அப்படி கிடையாது. அவ பண்றதுக்கு சரி, அவளை கொஞ்சம் பொறுமையா தான் சொல்லி திருத்தோன்னு. அதுக்கு தாண்டி நான் அப்படி சொன்னேன். அதுக்காக அவளை உன்னை நீ பேசாம எதுவும் வைக்காம இருந்தெல்லாம் நான் அப்படி சொல்லல. கொஞ்சம் சொல்றது கொஞ்சம் புத்தி மாதிரி கொஞ்சம் நல்லா பக்குவமா சொல்ல. கேட்டுக்க ராமாயி, நான் அவளுக்கு பொறுமையா புத்தி சொல்றதாமா. ராமாயி கேட்டுவாரு, இதை சுப்பாத்த படுத்துட்டு அவ அவளை கேட்டுப்பாரு. நான் அவளுக்கு எத்தனை புத்திமதி சொல்லிட்டேன்ட்டு. எதுக்கு அசைய மாட்டாடி அவ, எருமை மாட்டை வள வேஞ்ச மாதிரி அப்படியே தான் இருப்பா. அவளாம் அவளுக்கெல்லாம் இப்படி தாண்டி பேசணும். நான் எல்லா வீட்லயும் சொல்லி பார்த்துட்டேன், அவ திருந்துற மாதிரி தெரியல எனக்கு. அவ கல்யாணம் முடிச்சு வந்ததுல இருந்து அவ இப்படி தாண்டி இருக்கிறா. சரி ஏதோ அப்ப ஏதோ வயசு இது நீ சொன்ன மாதிரி ஏதோ சின்ன புள்ள நினைச்சேன். அவ இன்னும் குழந்தைத்தனமாவே பண்ணிட்டு இருந்தா எனக்கு மட்டும் கோவமே வராதா? எத்தனை நாளைக்கு சும்மா பொறுமையாவே சொல்லிட்டு இருக்க முடியும்? அடி போடி, அவனாய்க்கு பேசிட்டு உட்கார்ந்தா பொழுது போறது எனக்கு தெரியாம போயிடும். சரி நான் அப்படியே கிளம்புறேன், நேரம் ஆயிடுச்சு. அப்படியே பொடி நடியா போனோம்னா ஒரு 3 3:00 வீட்டுக்கு போயிடுவேன். சித்த நேரம் அப்புறம் படுத்தா நேரம் வந்துருவான். சரிடி ராமாயி வரையா போலாம், செல்லமா வா போலாம். ஏ சுப்பாத்தா, நீ என்ன வரையே இல்லை, இங்கே இருக்கிறியா? எனக்கு கொஞ்சம் சலுப்பா இருக்குதுடி, ஏதோ மாத்திரை சாப்பிட்டுட்டு படுத்தனால ஒரு மாதிரி கிறக்கமா இருக்குது. சரி நீங்க வேணா போங்க, அதான் இது மொட்டைக்காரி தான் இருக்கிறாள், அவ கூட அப்படியே நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாயங்காலமா வரேன் மெதுவா. நீங்க போங்க. அங்க வந்து நான் என்ன பண்றது, இந்த ஒத்தையில தானே கிடக்கணும். இது அதுக்கு சரி இப்படியே கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சிட்டு அப்புறம் மொட்டைக்காரி கூட அப்படியே நான் வந்துடுறேன். ஓ அப்படிங்கிறியா? சரி அப்போ சரி ராமாயி செல்லமா வாங்க நம்ம போலாம். சரி மொட்டைக்காரி வரும்போது அந்த சுப்பத்தால பாஸ் கூட்டிட்டு வாடி. இது சொன்னாலும் அடங்க மாட்டா. என்ற மருமகளும் இவ்வளவு ஒரே மாதிரி தான் இருக்கிறாளுங்க. ரெண்டு பேர்த்துக்குமே எவ்வளவு சொன்னாலும் புத்தி குறைக்கவே குறைக்காது. நம்ம எது செய்ய வேண்டாம்னு சொல்றோமோ அதை தான் செய்வாங்க. இவ்வளவு பேசாம வீட்லயே கடடினா கேட்காம வந்தா இங்க வந்து அவளுக்கு கிறக்கமா இருக்குதாம, கிறக்கமா இப்ப நடக்க முடியாதுங்கிற, நீ பொழுதோட வர்றாங்கிற. சரி மொட்டைக்காரி சரி பாத்து கூட்டிட்டு வாடி அவளை கொஞ்சம், சரியா? இல்லாட்டி அந்த பசங்க ஏதோ வண்டி கிண்டி வச்சிருப்பாங்க, அதுல உட்கார வச்சு அனுப்பிவிடு. சரி நான் அங்க அப்படியே கிளம்புற, பொடி நடியா போறோம். ஆ சரிடி ரங்கம்மா. சரி நீங்க கிளம்புங்க. சரி கொஞ்சம் வேலை இருக்குதுல்ல, நான் அதை முடிச்சுட்டு சரி சுப்பத்தாவை நானும் அப்புறமா வெய்யத்தால அப்புறமா வர்றோம்.
மாரியப்பா, மாரியப்பா.
ஆ சொல்லுங்க அண்ணா. என்ன மாதிரிப்பா சாப்பிட்டுட்டியா? ஆ சாப்பிட்டுட்டு தானே இருக்கேன். சரி மாதிரிப்பா சாப்பிட்டுட்டு கொஞ்சம் இங்கே கிழக்காலவா, நம்ம கொஞ்சம் வெளியே போயிட்டு வருவோன்னு. ஆ சரி ராமண்ணா, இதை சாப்பிட்டுட்டு வந்துடுறேன் இருங்க. ஆ சரி மாதிரிப்பா, நான் இங்கே தான் நிற்கிறேன் பம்பு செட்டு கிட்ட, சாப்பிட்டுட்டு வா. ஆ சரிங்கண்ணா.
என்ன காளிமாக்கா, உங்க புள்ள பள்ளிக்கூடத்துக்கு போயிடுச்சா இல்ல இன்னும் வீட்டுல தான் இருக்குதா? இன்னைக்கு தான் மல்லிகா அவளும் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கிறா. 2 வாரமா அனுப்பவே இல்லை புள்ளைய. சரி அப்புறம் இன்னைக்கு தான் அவங்க அண்ணன் தான் கொண்டு போய் விட்டுட்டு வந்தா பள்ளிக்கூடத்துல. ஓ அப்படியாக்கா, பையனுக்கு ஏதோ கல்யாணம்னு கேள்விப்பட்டேன், எப்பக்கா கல்யாணம் வச்சிருக்கிறீங்க? அன்னைக்கு வந்துச்சு அந்த புள்ளதான் பொண்ணா? பார்த்தாச்சாக்கா எல்லாம்? ஆமா மல்லிகா, சரி நானே இனி பத்திரிக்கை அடிச்சுட்டு எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கலாம்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறேன். அது வாரி இன்னும் அடுத்த மாசம் தான் கல்யாணம் வச்சிருக்கிறோம். அதான் அன்னைக்கு வந்துச்சுல்ல ஒல்லிய ஒரு புள்ள, அந்த புள்ளைய தான் பார்த்துருக்குது. அது என்னக்கா அந்த புள்ள ஏதோ வெளிநாட்டு புள்ளைன்னு சொன்னாங்க, அந்த மாதிரி தான் ஏதோ கேள்விப்பட்டேன். அது எப்படி உங்க பையனை ஏதாவது பார்த்து வச்சிருந்தானா இல்ல நீங்க பார்த்த பொண்ணாக்கா? ஆ அதெல்லாம் கேள்விப்பட்டதால உண்மைதான், அவ வெளிநாட்டு புள்ளதான். அது வாரு என்ற வீட்டுக்காரோட பாலிய சிநேகிதம் பொண்ணதான், சொந்தக்காரங்க தான். ஓ அப்படியாக்கா, சொந்தக்காரங்க தானா? சரி சரி, நான் கூட ஏதோ அடுத்த பிள்ளை தான் ஏதோ கட்டுறீங்களாக்குன்னு நினைச்சிட்டு இருந்தேன். சரி அப்ப உங்க சொந்தத்துல தான் எடுத்துருக்கீங்களா? ஆமா ஆமா.
ஏ இந்தாடி அழகி, நீ கொஞ்சம் சாப்பிடுடி.
ஏ வேண்டாம் சின்ன புள்ள, நான் இப்பதாண்டி சாப்பிட்டேன். எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் கை கழுவிட்டு சரி அப்படியே உட்காந்துட்டு இருந்தோம். அம்மா எங்க போன நீ?
அதான் நான் அந்த சீதக்கா நிலாலாம் அங்கே தான் உட்காந்துட்டு இருந்தா, நீ அங்கே வருவேன்னு பார்த்து இவங்க கூட உட்காந்து சாப்பிட்டுட்டியா?
அதனால என்னடி, சரி இந்த அதான் உங்க அண்ணி தான் இங்க உட்காந்துருந்தாங்களா? சரி அப்ப நானும் வந்து இங்கே உட்காந்தேன். சரி நீங்களும் இங்கே தான் வருவீங்கன்னு பார்த்தா அப்புறம் அப்படியே உட்காந்துட்டீங்களாட்டு இருக்குது. என்னக்கா எல்லாரும் சாப்பிட்டாச்சா? ஆ சாப்பிட்டாச்சு மலரே, சாப்பிட்டாச்சு. நீங்க எல்லாம் சாப்பிட்டீங்களா? எங்க இந்த பக்கம் வருவீங்கன்னு பார்த்தா அந்த சைடு உட்காந்துட்டீங்களா? ஆமாக்கா, என்ன டிப்பனாலும் அங்கேயே வச்சிருந்தாங்களா. சரி அப்புறம் பார்த்து இங்க மாரியப்பன் உட்காந்துட்டு இருந்தாராட்டு இருக்குது. சரி அப்புறம் அப்படியே உட்காந்துட்டோம். அப்புறம் தான் எங்க அத்தைங்கெல்லாம் அங்கேயே உட்காந்துட்டு இருந்தாங்களா. சரி அப்படியே அவங்களுக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு அப்படியே பக்கத்துலயே உட்காந்துட்டோம். இது என்ன சின்ன பிள்ளை இங்கே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறா? என்ன சின்ன பிள்ளை இன்னும் சாப்பிட்டு முடிக்கலையா? இது என்னடி சாப்பாடு?
இதுவா, இது மாரியப்பண்ண கொண்டு வந்த சாப்பாடு தாக்கா, கருவாட்டு குழம்பாமா. சரி அதான் நானும் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ஏடி இப்பதாங்க இட்லி பழைய சோறு அப்புறம் என்னமோ உங்க அத்தை செஞ்சு கொடுத்த சாப்பாடு, பையன் கொண்டு ஸ்கூலுக்கு கொண்டு போற சாப்பாடு எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்டா இங்க வந்து அந்த அண்ணன் கிட்டே வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறியா நீ?
அட ஏக்கா, அந்த அண்ணன் நாள் இவ்வளோ சாப்பாடு சாப்பிட முடியலையாமா, அவங்க பொண்டாட்டி நிறைய போட்டு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தாங்க. சரி அதனால எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க, எனக்கு கொஞ்சம் கொடுங்க, நான் சாப்பிட்டுக்கிற வேணாம் அப்படின்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
எனது வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சாப்பிட்றியா? ஏன் சின்ன புள்ள நீ? எல்லாருமே ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்டா நீ ஒரு நேரத்துக்கு 3 வேளையே சாப்பிடுவியாட்டு இருக்குது.
ஐயோ மலரக்கா, எதுக்கு இப்படி கத்தி பேசுறீங்க? கொஞ்சம் மெதுவாக தான் பேசுங்களே. எங்கள் அத்தை வேற அங்கே உட்காந்துட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு வேற கேட்டுற போகுது. இல்லாட்டி இதுக்கு சேர்த்து என்னை வச்சு பேசிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் வேற எதா இருந்தாலும் கொஞ்சம் மெதுவாக என்கிட்ட பக்கத்தில் வந்து கேளுங்களேன். சும்மா அங்கிருந்து சத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்க.
ஏ உங்க அத்தையெல்லாம் கிளம்பி போயிட்டாங்க சின்ன புள்ள. அதான் என்ற மாமியாரு அப்புறம் நிலாவோட மாமியாரு உங்க அத்தையெல்லாம் கிளம்பிட்டாங்க. இப்பதான் சொல்லிட்டு போறாங்க. அதான் பிள்ளைங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்துருவாங்க, சரி நாங்க அப்படியே மெதுவா நடந்து போறோம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்கடி. ஏன் உங்ககிட்ட சொல்லிட்டு போகலையா?
எனது கிளம்பிட்டாங்களா? அப்பாடி, இப்போதான் எனக்கே கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இனிமேல் நான் ஃப்ரீயாக சாப்பிட்டுட்டு ஃப்ரீயாக ஜாலியாக சுற்றிட்டு இருக்கலாம் தோட்டத்துக்குள்ள. என்னை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. எங்கள் அத்தை பின்னாடியே வந்து நச நச நசன்னு எதையாவது பேசிட்டு இம்சை பண்ணிட்டு இருந்தாங்க. போயிட்டாங்களா? அப்பா, மத்தியானம் மேலேயாச்சும் கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருப்பேன் நான்.
பாத்தீங்களா காளிமாக்கா, இவ பண்ற லொல்ல? இவங்க அத்தை பேசுறாங்கன்னு சொல்லி நம்ம இவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா இவளுக்கு லொல்லு பாத்தீங்களா? பாரு மலரே, நீங்களே பாருங்க. நான் சொன்னாதான் நீங்க நம்புறதே இல்ல. நான் ஏதாவது திட்டினா கூட நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னை எதுக்கு பேசுறீங்க, சின்ன புள்ளைய, சின்ன புள்ள பாவம் அப்பாவி, அவளுக்கு ஒண்ணும் தெரியாது அப்படின்னால பேசுறீங்களே, சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்களே, நீங்களே பாருங்க. அவளுக்கெல்லாம் உங்க அத்தை தான் கரெக்ட் மலரு, நம்மளால பேசினா சரிப்பட்டு வராது. சரி சரி, வாங்க போலாம். அழகி, மல்லிகா, வா போலாம், நம்ம போய் வேலை பார்க்கலாம். அவ இன்னும் யாராச்சும் இன்னும் ரெண்டு தட்டு கொடுத்தாங்கன்னா அதையும் தின்னுட்டு அவ நல்லா இனி தூங்கி தான் எந்திரிக்க போறா. அவளோட சேர்ந்து உட்காந்துட்டு இருந்தா வேலை கெட்டு போயிடும். சரி வாங்க வாங்க, நம்ம போய் வேலையை பார்க்கலாம். ஏ சின்ன புள்ள, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வாடி போலாம்.
ஏ அழகி, நீ போடி அவங்க கூட. நான் வேணா இதை சாப்பிட்டுட்டு அப்புறம் வரேன். எங்கள் அண்ணி சொன்ன மாதிரி எனக்கே கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி தான் இருக்குது. நான் கொஞ்சம் படுத்துட்டு எந்திரிச்சு வந்துடுறேன், நீங்கள் போங்க.
ஏ என்னடி சின்ன புள்ள, என்னடி இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற? அந்த அக்கா திட்ட மாட்டாங்களா நீ வேலை செய்யலனா? வேலைக்கு வந்துட்டு எதுவுமே செய்யாமே அப்படியே இருக்கிற.
அதான் டீ போட்டு கொடுக்கறது தோட்ட வேலைன்னு சொல்லிட்டாங்களா, அப்புறம் என்ன? அண்ணி, சாயங்காலம் டீ போடுறப்ப வேணா ஒரு வேளை நான் தூங்கிட்டேன்னா எழுப்பி விடுங்க, வந்து டீ போட்டு தரேன், சரியா?
ஐயோ மல்லிகா, வா மல்லிகா போலாம். எனக்கு இதுக்கு மேல இவகிட்ட உட்காந்து பேசினா பைத்தியம் பிடிச்சிரும்.
இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்? ஒரு வேளை தூங்கிட்டேன்னா டீ போட நேரம் ஆயிடுச்சுன்னா என்னை எழுப்பி விடுங்கன்னு தானே சொன்னேன். இதில் என்கிட்ட பேசுறதுக்கு எதுக்கு எங்கள் அன்னிக்கு பைத்தியம் பிடிக்குது? வர வர எங்கள் அன்னிக்கு தான் என்னமோ ஆயிட்டு இருக்குது. சரி சரி அழகி, என் மல்லிகக்கா, நீங்கள் போய் நடவு வேலையை ஆரம்பிங்க. நான் இதை சாப்பிட்டுட்டு தூக்கம் வரலன்னா அப்படியே வர்றேன். ஒரு வேளை தூங்கிட்டேன்னா டீ போடுறதுக்கு மட்டும் என்னை எழுப்பி விடுங்க. டீ போட்டு நல்லா ஒரு 2 டம்ளர் நல்லா குடிக்கணும். சாயங்காலம் என்ன வாங்கிட்டு வர சொல்ல மாமாவை. சரி, முதல்ல இந்த சோத்தை சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துட்டு சித்த நேரம் யோசிச்சா ஏதாவது தோணும், அப்புறம் சொல்லிக்கலாம் மாமா கிட்ட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காம Aruvi Cartoon Tamilுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.